எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, State Level Achievement Survey two thousand twenty five slas two thousand twenty five என்று நம் பள்ளி எமிஸ் வலைதளத்தில் ஒரு புதிய பகுதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் ஸ்லாஸ் தேர்வு எழுதக்கூடிய மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களின் பெயர் பட்டியல், ஸ்லாஸ் தேர்வு நடைபெறக்கூடிய நாளன்று அந்த மாணவர்கள் அவர்களுக்கு எவ்வாறு வருகை பதிவு செய்வது, ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய வினாத்தாள் எண் என்ன என்பதை பற்றியும், மாணவர்கள் தேர்வு அறையில் எந்த இடத்தில் அமர வைக்க வேண்டும் என்பதை பற்றியும், மேலும் ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வாளர்கள் அவர்கள் தங்களுக்குரிய விண்ணப்பத்தில் என்னென்ன விவரங்கள்லாம் கேட்கப்பட்டிருக்கு, அந்த விவரங்களை அவர்களை எவ்வாறு சரியாக பூர்த்தி செய்ய சொல்வது என்பதை பற்றியும் இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் எமிஸ் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது EMIS dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கான பதினோரு இலக்க யூடைஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே வலது மூலையில் மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு இறுதியாக slas two thousand twenty five அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இங்கு SLAS two thousand twenty five sampled list அப்படின்னு இருக்கும், கிளாஸ் அப்படின்னு இருக்கும். இதில் ஸ்லாஸ் தேர்வானது மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு இந்த மூன்று வகுப்புகளுக்கு தான் இந்த ஸ்லாஸ் தேர்வு நடைபெறுகிறது. அதை தான் இந்த கிளாஸ் அப்படின்ற கட்டத்தில் காண்பிக்கப்படும். அந்த கீழ்நோக்குறி அழுத்துனீங்க அப்படின்னா மூன்று ஐந்து எட்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ முதலாவதாக ஸ்லாஸ் தேர்வு நடைபெறும் அன்று அவர்களுக்கு வருகை பதிவு எவ்வாறு மேற்கொள்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ என்னோடய வகுப்பு வந்து மூன்றாம் வகுப்பு, அதை நான் தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் சீரியல் நம்பர், ஸ்டூடெண்ட் ஐடி, அதாவது எம்எஸ்என் கொடுக்கப்பட்டிருக்கும், ஸ்டூடெண்ட் நேம் கொடுக்கப்பட்டிருக்கும், ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் கொடுக்கப்பட்டிருக்கும், அதாவது செக்ஷன், அதுக்கப்புறம் மீடியம் கொடுக்கப்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் கொஸ்டின் புக்லெட் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கு புக்லெட் எண், அதாவது வினாத்தாளில் ஒரு எண் இருக்கும், அந்த எண்ணை தான் அந்த மாணவர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். இறுதியாக ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பிஏ அப்படின்னு இருக்கும். மாணவர் வந்திருந்தார் அப்படின்னா ப்ரெசன்ட், மாணவர் வரலை அப்படின்னா ஆப்சன்ட் அப்படின்னு கொடுக்கணும். இப்போ இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும்தான் நம்ம slas தேர்வு நடைபெறும். அதை நீங்கள் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். இப்போ இந்த அட்டவணையிலேயே அந்த மாணவர்களுக்கு என்ன கொஸ்டின் புக்லெட் நம்பர் கொடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம கண்டறிந்து கொள்ளலாம். பின்பு அந்த மாணவர்களுக்கு வருகை பதிவையும் நீங்கள் செய்து முடித்து விடலாம். முதலில் இது ரெண்டையுமே நம்ம செய்து முடித்துவிட வேண்டும் தேர்வு நாளன்று. பின்பு slas தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தேர்வு அறையில் எந்த இடத்தில் அமர வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்கு மேலே சிவப்பு வண்ணத்தில் ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இதை அழுத்துனீங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபைலானது உங்களுக்கு பதிவிறக்கமாகும். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாணவர்களுடைய பெயர் பட்டியல் உங்களுக்கு காட்டப்படும். அதில் அவர்கள் வந்து எங்கே உட்காரணும் அப்படின்ற ஒரு வரிசை முறையை காட்டப்பட்டிருக்கும். இந்த வரிசை முறையில் அந்த மாணவர்களை தேர்வு அறையில் நீங்கள் அமர வைத்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் டைரெக்டாக உங்களுக்கு டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் அல்லது பிடிஎஃப் வியூவர் என்ற செயலியில் நேரடியாக உங்களுக்கு காட்டப்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய அலைபேசியில் டவுன்லோட் செக்ஷனில் உங்களுக்கு காட்டப்படும். அதில் நீங்கள் திறந்து பார்த்து கொள்ளுங்கள். இப்போ மாணவர்கள் SITTING ARRANGEMENT அதை நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ பின்புறம் போயிடலாம். அடுத்து மாணவர்கள் அவர்களுடைய வருகை பதிவை நீங்கள் அந்த வருகை பதிவு பக்கத்தில் குறித்ததுக்கப்புறம் அவர்களுடைய பெயர் பட்டியலை நீங்கள் வந்து கண்டறியணும். அதை எவ்வாறு கண்டறியறது அப்படின்னா இங்கே பச்சை வண்ணத்தில் ஒரு பொத்தான் கொடுத்துருப்பாங்க, அதை அழுத்துங்க. இப்போ ஒரு ஃபைலானது உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அதை ஓப்பன் பண்ணுங்கள். பிடிஎஃப் வியூவர் அல்லது டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு எக்ஸல் ஃபைலாக உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கு. இதில் slas எழுதக்கூடிய மாணவர்களுடைய student I D, name, Tamil name, gender, class, section, medium, question booklet number, attendance அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ வந்து இதில் ATTENDANCE இருக்காது. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ATTENDANCE மார்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். அப்படி டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸல் ஃபார்மேட்டில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிருக்கும். இதில் யார் யாரெல்லாம் இந்த தேர்வை வந்து எழுதுகிறாங்க, ப்ரெசன்ட் ஆகியிருக்காங்க, அதில் ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து நீல வண்ணத்தில் ஓப்பன் எஃப்ஐஸ் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர், கள ஆய்வாளர் அவருடைய விண்ணப்பம். அந்த விண்ணப்பத்தில் என்னென்ன தகவல்லாம் கேட்கப்பட்டிருக்கு, அந்த ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் வந்து அந்த விண்ணப்பத்தில் எவ்வாறு பூர்த்தி செய்ய சொல்வது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் எஃப்ஐஸ் ஃபார்ம் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஸ் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும், தேதி குறிப்பிடப்பட்டிருக்கும், ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர்ஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த பகுதி முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் இருக்குது. இப்போ இந்த பகுதி அனைத்துமே அந்த ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் மட்டும்தான் ஃபில்லப் பண்ணணும். நம்ம ஹெச்எம்ஸோ டீச்சர்ஸோ யாரும் இந்த பகுதியை நம்ம ஃபில்லப் பண்ணக்கூடாது. அவர்களே தான் இந்த பகுதியை, அதாவது ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வாளர்கள் தான் இந்த பகுதியை, இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யணும். அவர்கள் கேட்கக்கூடிய தகவலை நம்ம தரணும். அவர்கள் தான் இந்த பகுதியை வந்து பூர்த்தி செய்யணும். இப்போ இந்த பகுதியை அவங்க ஆங்கிலத்திலே நீங்கள் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆங்கிலத்திலே ஃபில்லப் பண்ண சொல்லலாம். இல்லை தமிழில் நம்ம விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த பகுதியை நம்ம அனைத்துமே நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம் தமிழில். அதை எவ்வாறு அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய மூன்று புள்ளி அழுத்துங்க. இதில் டிரான்ஸ்லேட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் பேஜ் டிரான்ஸ்லேட்டட் அப்படின்னு இருக்கும், அது பக்கத்தில் ஒரு செட்டிங்ஸ் குறியீடு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் மோர் லாங்குவேஜஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் தமிழ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. பின்பு இதை எப்படி தள்ளினீங்கன்னா அது மறைந்துவிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்தும் உங்களுக்கு தமிழில் காட்டப்படும். இதில் அந்த கள ஆய்வாளர்கள் அவர்கள் அவர்களுடைய முழு பெயரை முதல் கட்டத்தில் பதிவு செய்ய சொல்லுங்கள். அதுக்கடுத்தது அவர்களுடைய தொடர்பு எண் அதை இரண்டாவது கட்டத்தில் பதிவு செய்ய சொல்லுங்கள். அதுக்கடுத்தது அவர்களுடைய கல்லூரி பெயரை பதிவு செய்ய சொல்லுங்கள். அதுக்கடுத்தது கணக்கெடுப்பு மற்றும் எஃப்ஐ வருகை பற்றி பள்ளி அறிந்திருக்கிறதா? அதாவது இப்போ இந்த ஸ்லாஸ் வந்து கணக்கெடுக்க வராங்க, ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் தான் இந்த பள்ளிக்கு இவங்க தான் வராங்க அப்படின்றது அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் முன்னரே அறிந்திருக்காங்களா அப்படின்றத அவர்கள் வந்து நம்மள்கிட்ட கேட்கணும். அறிந்திருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அவங்க வந்து ஆம் என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து இரண்டாவது கேள்வி, எம்எஸ்சில் பள்ளி உள்நுழைவுக்கான சரியான அணுகலை ஹெச்எம் அல்லது முதல்வர் வழங்கினாரா? அதாவது அந்த ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டருக்கு நம்முடைய பள்ளிக்கான EMIS login, user name, password இது ரெண்டையுமே ஹெச்எம் வந்து அல்லது பிரின்சிபல் வந்து கொடுத்தாங்களா? கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்ததுனால ஆம் என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். அடுத்து மூன்றாவது கேள்வி, குறிப்பாக ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பொருத்தமான அறை உள்ளதா? அதாவது ஸ்லாஸ் தேர்வு எழுதக்கூடியதற்கு அந்த அறை வந்து சரியான தேர்வா என்பதை இந்த ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் அந்த அறையை பார்த்துட்டு முடிவு பண்ணணும். முடிவு பண்ணிட்டு சரியான அறை தான் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஆம் என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். சரியான அறை இல்லை அப்படின்னா இல்லை என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். அடுத்து நான்காவது கேள்வி, கணக்கெடுப்பு அறையில் பெஞ்சுகள், விளக்குகள் மற்றும் காற்றோட்டம் ஆகியவை சரியான நிலையில் உள்ளதா? அதாவது ஸ்லாஸ் நடைபெறக்கூடிய தேர்வு அறையில் பெஞ்சு, விளக்குகள், காற்றோட்டம் இவை எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத அந்த ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் எல்லாத்தையும் உற்று நோக்கிட்டு சரியாக இருந்துச்சு அப்படின்னா ஆம்னு போடுங்க, சரியாக இல்லைன்னா இல்லை என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ஐந்தாவது கேள்வி, கணக்கெடுப்பின் போது பள்ளி ஆசிரியர்கள், ஹெச்எம்கள், பணியாளரிடமிருந்து ஏதேனும் குறுக்கீடு இருந்ததா? அதாவது ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் அந்த தேர்வு அறையில் மாணவர்களுக்கு தேர்வு வைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பள்ளியுடைய ஆசிரியர்கள் அல்லது தலைமை ஆசிரியர்கள் அல்லது பணியாளர்கள் ஏதேனும் வந்து அறைக்குள்ளே வந்தாங்களா, குறுக்கீடு இருந்துச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்லாஸ் தேர்வு அறைக்குள் அந்த பள்ளியுடைய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், பணியாளர்கள் யாருமே உள்ளே போகக்கூடாது. அதனால் இந்த கேள்விக்கு வந்து இல்லை என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். அடுத்து ஆறாவது கேள்வி, வினா புத்தகங்கள் மற்றும் ஓஎம்ஆர் தாள்களை விநியோகம் செய்வதிலும் சேகரிப்பதிலும் பள்ளி ஊழியர்கள் உதவியாக இருந்தார்களா? அதாவது ஸ்லாஸ் நடைபெறக்கூடிய தேர்வு அறையில் அந்த தேர்வு அறையில் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வினாத்தாள்கள் மற்றும் ஓஎம்ஆர் தாள்கள் அனைத்துமே ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் மட்டும்தான் கொடுக்கணும். அவங்க தான் வந்து அந்த வினாத்தாள்களையும் ஓஎம்ஆர் ஷீட்டையும் திருப்பி வாங்கணும். பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் யாருமே வந்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது. இதுதான் ரூல்ஸு. அதனால் இந்த கேள்விக்கு இல்லை என்பதை தேர்வு செய்யவும்.
அடுத்து ஒன்று மூணு பி தமிழ் அப்படின்னு இருக்கும். அதாவது ஒன்று அப்படின்பது கேள்வி எண், மூணு பி அப்படிங்கிறது மூணுங்கிறது வகுப்பு, பி அப்படின்றது அந்த வகுப்புக்கான பிரிவு. இப்போ அதுக்கடுத்தது தமிழ், அந்த பாடத்துக்குரிய ஆசிரியர் பெயரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதாவது அந்த ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் தான் தேர்ந்தெடுக்கணும். இப்போ ஆசிரியரை, தமிழ் ஆசிரியரை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த கீழ்நோக்குறி அழுத்துனீங்க அப்படின்னா அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் பெயர்கள்லாம் காட்டப்படும். அதில் சரியான ஆசிரியர் பெயரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து இரண்டு, இரண்டாவது கேள்வி, அதே மூன்றாம் வகுப்பு பி பிரிவு ஆங்கிலம். இப்போ ஆங்கில பாடத்திற்கு என்ன ஆசிரியர் வந்து ஆங்கிலம் கற்பிக்கிறாரு அவருடைய பெயரை தேர்ந்தெடுக்கணும். அதற்கும் அந்த கீழ்நோக்குறி அழுத்திட்டு ஆங்கிலம் கற்பிக்கக்கூடிய அந்த மூன்றாம் வகுப்பில் பி பிரிவில் ஆங்கிலம் கற்பிக்கக்கூடிய ஆசிரியரின் பெயரை தேர்வு செய்து கொள்ளவும். அடுத்து மூன்றாவது கேள்வி, மூணுங்கிறது வகுப்பு, பிங்கிறது பிரிவு, கணிதம்ங்கிறது பாடம். இப்போ மூன்றாம் வகுப்பு பி பிரிவில் கணித பாடத்தில் என்ன ஆசிரியர் கற்பிக்கிறார் அவருடைய பெயரையும் நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குறி அழுத்தினீங்கன்னா அந்த பள்ளியிலுள்ள ஆசிரியர் பெயர்கள் காட்டப்படும். அதில் கணிதம் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர் பெயரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த விண்ணப்பத்தை அனைத்துமே ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வாளர்கள் தான் இதை முழுவதுமே நிரப்பணும். பின்பு இறுதியாக சமர்ப்பிக்கவும் அப்படின்ட்டு இருக்கும். இப்போ இங்கிலீஷாக இருந்துச்சுன்னா சப்மிட் அப்படின்ட்டு இருக்கும், அதை அழுத்தணும். இப்போ சப்மிட் கொடுத்ததுனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த பகுதியில் உள்ள அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வாளர்கள் தான் அனைத்தையுமே நிரப்பப்பட வேண்டும். சரி, இந்த காணொலியில் சொல்லப்பட்ட தகவல்கள், அதாவது slas நடைபெறக்கூடிய தேர்வு அன்று மாணவர்கள் அவர்களுடைய வருகை பதிவு, யார் யாரெல்லாம் slas தேர்வு எழுதணும், அவர்கள் வந்து தேர்வு அறையில் எவ்வாறு அமரணும், அவர்களுக்கு என்ன வினாத்தாள் எண் கொடுக்கப்பட்ட வினாத்தாள் கொடுக்கணும், ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வாளர்கள் அவர்களுடைய விண்ணப்பத்தை எவ்வாறு பூர்த்தி செய்யணும், இதை பற்றியெல்லாம் இந்த காணொலியை நாம் விரிவாக அறிந்து கொண்டோம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.